அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு தொகுத்தறி மதிப்பீடு இரண்டாம் பருவத் தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பருவம் இரண்டுக்கான அறிவியல் வினாத்தாள், அதாவது மாணவர்களுக்கு நடைபெற்ற இரண்டாம் பருவத் தேர்வு தொகுத்தறி மதிப்பீடு வினாத்தாள் மற்றும் அதற்குண்டான விடைகள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஐந்து தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகள், அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா ஐந்து கோடிட்டிடங்களை நிரப்புக, கோட்டிடங்களை நிரப்புக. அதற்கடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஐந்து சரி பொறுத்துக, பொறுத்துக ஐந்து கேள்விகள், ஆ பொறுத்துக ஐந்து கேள்விகள் மற்றும் சரியா தவறா ஐந்து கேள்விகள் ஆகிய இருபது ஒரு மதிப்பெண் கேள்விகள். மேலும் இன்னொரு ஐந்து ஒரு மதிப்பெண் கேள்வி, அதாவது ஓரிரு வார்த்தைகளில் விடைகளி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு இருபத்தி ஐந்து ஒரு மதிப்பெண் கேள்விகள் இருக்குது. அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா தான் இரண்டு மதிப்பெண் கேள்விகள் மற்றும் இந்த மதிப்பெண் கேள்விகள் வருது. வினாத்தாள் வந்து சென்ற ஆண்டு வினாத்தாளை போலவே மிகவும் எளிதாக இருக்கிறது. பழைய வினாத்தாளை ஓரளவுக்கு படிச்சிருந்தவங்க இந்த வினாத்தாளில் நிறைய கேள்வியில் பதிலளிக்க முடியும். அதனால் சென்ற ஆண்டு கேள்விப்பட்ட கிட்டத்தட்ட அது எழுதிய அதே வினாத்தாளை போலவே இருக்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.